பலருக்கு வெகு தூரம் சென்ற பிறகே தெரிகிறது வாழ்வில் வந்த வழி தவறென்று. சந்தோஷம் மட்டுமல்ல, நம்மை கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. எல்லாம் சில காலம்தான். உலகத்தில் எல்லாமே மாறிவிடும். சிலர் செய்த துரோகம் மட்டும் மாறாது, மறக்கவும் முடியாது. யாரும் நம்மோடு வரப்போவதில்லை, யாரும் நமக்காக நிற்கப் போவதுமில்லை. வாழ்க்கையை தனியாக தான் கடக்க வேண்டும். பொய் சொல்லி தப்பிப்பதை விட உண்மையை பேசி தண்டனையை ஏற்பது எவ்வளவோ மேல். நாம் யாருக்கு உண்மையாக இருக்கின்றோமோ அவர்கள் யாரோ ஒருவருக்காக நம்மிடம் பொய்யாக நடிக்கிறார்கள். ஒருவரை வாழ வைப்பதும் காதல்தான், விழ வைப்பதும் காதல்தான். நம்மை நேசிக்கும் இதயத்தை தவறவிட்டால் மீண்டும் கிடைப்பது கடினம்.